Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பாகுபலிக்கு பிறகு பிரபாஸ் நடித்து வெளிவந்த படங்கள் எல்லாம் சரியாக போகவில்லை. இப்போது வெளியாகியிருக்கும் சலார் குறை வைக்காத அளவுக்கு ஆக்ஷன் மசாலாவாக வந்திருக்கிறது. பில்டப் பில்டப் என்று பல்ஸை எகிர வைத்திருக்கிறார்கள். KGF director Prashanth Neel இயக்கியிருக்கிறார். பிரபாஸ் தவிர இன்னொரு லீட் கேரக்டரில் அவரது நண்பராக பிருத்திவிராஜ் நடித்திருக்கிறார். அவருக்கும் படத்தில் நிறைய முக்கியத்துவம் இருக்கிறது. இது டைரக்டரின் முதல் படத்திலிருந்து உருவான கதை என்கிறார்கள். இந்த படம் 2014ஆம் ஆண்டு வெளிவந்தது. கேஜிஎஃபில் இருந்த நிறைய விஷயங்கள் இதிலும் உண்டு. அந்த லொக்கேஷன், அந்த கலர் டோன், அம்மா சென்டிமெண்ட், சராசரி மனிதர்களாக இல்லாமல் இவங்களாம் எங்கே இருந்தாங்க என்று கேட்க வைக்கிற மாதிரி ஆட்கள், நிறைய வகை துப்பாக்கிகள் வெடித்து தள்ளுகிறது. கான்சார் பகுதியில் வசித்தவர்கள் தங்களுக்குள் அரசன், குறுநில மன்னன், ஜமீன்தார் ஆக இந்தியாவுக்கு சம்மந்தம் இல்லாமல் வாழ்ந்து வந்தார்கள். ஈஸ்வரி ராவின் மகனை சிலர் கொல்ல வர அந்த பையனின் நண்பன் வரத மன்னார் தங்கள் வசம் இருந்த ஒரு பகுதியை கொடுத்து குறுநில மன்னனிடமிருந்து நண்பனை காப்பாற்றுகிறான். அந்த நண்பர்கள் பெரியவர்களானதும் அவர்கள்தான் பிரபாசும் பிருத்திவிராஜும். மகனுடன் வெளியேறும் தாய் இந்தியாவுக்குள் வந்து ஒரு பள்ளியை நடத்துகிறாள். அவருடைய மகன் தேவா, அதுதான் பிரபாஸ், மெக்கானிக்காக இருக்கிறான். இதற்கிடையே கோடீஸ்வரர் மகள் சுருதிஹாசனை முன்பகை காரணமாக குறுநில அரசி ஸ்ரேயா ரெட்டி கொல்ல முயற்சிக்கிறார். அதிலிருந்து காப்பாற்றவும் மதிப்பிழந்து இருக்கும் நண்பன் பிருத்திவிராஜை காக்கவும் சலாராக பிரபாஸ் வந்து பிரமாதப்படுத்துகிறார். ஈவு இரக்கம் இல்லாமல் பெண்களை புணர நினைப்பவர்களை பிரபாஸ் கொடூர தாக்குதல் பண்ணுவது சூப்பர். பில்டப்பிற்கு ஒரு அளவே வேண்டாமா? டென்ஷனில் ஒரு இரும்பு பைப்பை பிடித்து கொண்டிருக்கிறார் பிரபாஸ். அந்த பைப் உள்ளே அழுந்தி போகும் அளவிற்கு அவர் விரல்கள் அந்த இரும்பு பைப்பில் பதிகிறது. இதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்கிறது. பசங்களுக்கு பிடிக்கும் படமாக சலார் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மானஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.